Hello friends, welcome to Tamil tutorials world. நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட voter ஐடியில் வந்து நம்மளோட நேம், டேட் ஆஃப் பர்த், அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பா அம்மா பேர், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் நம்மளோட ஃபோட்டோ ஏதாவது நம்ம நமக்கு வந்து சேஞ்ச் ஆகி வந்துருச்சுன்னா நம்ம வந்து அதை எப்படி correction பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இந்த டியூட்டோரியலில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நீங்கள் போக வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா elections dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டை என்ட்ரு பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டை நீங்கள் போனீங்கன்னா நமக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய மெனு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோல் சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா அப்ளை ஃபார் correction ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. இந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் அப்ளை ஃபார் correction இந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு நான் இப்போ சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் எலெக்ட் voter id number கேட்பாங்க. அந்த நம்பரை, அதாவது எபிக் நம்பர்னு இருக்கும், அந்த நம்பரை இதில் நீங்கள் டைப் பண்ணிடுங்க. இப்போ நான் அதை வந்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதை சேஞ்ச் பண்ண விரும்புறீங்கன்னு கே கேட்பாங்க. நேமா, இல்லாட்டினா ஃபாதர் ஹஸ்பண்ட் நேமா, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த், அப்புறம் ஃபோட்டோ. இதில் வந்து நீங்கள் எதை சேஞ்ச் பண்ண விரும்புறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இப்போ நான் வந்து ஃபோட்டோ சேஞ்ச் பண்ண விரும்புறேன்னா ஃபோட்டோ நான் செலக்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த ஆப்ஷன் வந்துடும். இதில் வந்து உங்களோட டிஜிட்டல் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா சூஸ் ஃபைல் கொடுத்து உங்கள் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஃபோட்டோ வந்து அதில் ஆட் ஆயிரும். ஸோ இமேஜ் கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகும். பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகும். நெக்ஸ்ட் வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து சேஞ்ச் ஆயிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் நீங்கள் சேஞ்ச் பண்ண விரும்புறீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க டேட் ஆஃப் பர்த்னு கொடுத்துருப்பாங்க. டேட் பிக்கர் டூல் மூலமாக நீங்கள் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்க முடியும். இல்லாட்டினா டேரெக்டாக உங்களோட ஏஜை நீங்கள் டைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃபாதர் நேம் இல்லாட்டினா ஹஸ்பண்ட் மதர் நேம் சேஞ்ச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் செக் பண்ணுங்கள். இதில் கீழே பார்த்தீங்கன்னா அதிலே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்கள் உங்கள் அப்பா அம்மா நேம் அதில் டைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணிக்க முடியும். அதே உங்கள் நேமும் தப்பாக டைப் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வந்து இந்த நேம் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்கள் நேம் அதில் டைப் பண்ணுங்கள். இல்லை லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும், ரைட் சைடு வந்து நீங்கள் வந்து தமிழில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஸோ இதுலேயே நீங்கள் வந்து ஜெண்டர் மேல் ஆர் ஃபீமேல் இதுலாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சப்மிட்னு ஒரு பட்டனை கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இந்த டியூட்டோரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபியூச்சரில் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் tamil tutorials world னு ஒரு பேஜ் இருக்குது. அந்த பேஜை போய் ஒரு லைக் பண்ணிடுங்க. இதில் நான் அப்டேட் பண்ணும்போது அதுலேயும் உங்களுக்கு வந்து அந்த அப்டேட்ஸ் வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்க முடியும். ஸோ மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.